அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 24/2/2025, பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் மாசி 12ஆம் நாள், இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் கல்வி, குறள் 400. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. தெளிவுரை: கல்வியே ஒருவனுக்கு அழிவில்லாத செல்வமாகும். கல்வி தவிர இதர பொருள்கள் எல்லாம் கல்வியை போன்று சிறப்புடைய செல்வம் அல்ல. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நீங்கள் போகும் இடமெல்லாம் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். குழந்தைகளுக்கு கலைகள் மீது நாட்டங்கள் ஏற்படும். சிலர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வார்கள். புதிய வாகனங்கள் வாங்குவது பற்றி பேசுவீர்கள் குடும்பத்தில் இன்று. சிலர் புதிய வாகனங்கள் வாங்குவீர்கள் இன்று. சுயமரியாதை எதிர்பார்க்கும் நீங்கள் இன்று பல அவமானங்களை கடந்துதான் ஆக வேண்டும். சுய அடையாளத்தை தக்க வைப்பதில் மிகுந்த போராட்டம் இருக்கும் இன்று. என்ன நோய் என்றே தெரியாதபடிதான் இருக்கிறது. பல மருத்துவம் பார்த்து சரியாகவில்லை. 2 நாட்களுக்கு முன்பு உங்கள் நண்பர் ஒருவர் சொல்லியபடி அந்த மருத்துவரிடம் காட்டி அவர் கொடுத்த மருந்தில் குணமாகும் அறிகுறி தெரிகிறது குறித்து இன்று சிறிது நிம்மதி ஏற்படும் உங்களுக்கு. ரகசியம் காப்பதில் வல்லவர்தான் நீங்கள். இன்று பிறரின் செயல்களில் உள்ள குறைகளை கண்டறிந்து அதை கொண்டு அவர்களுக்கே ஆலோசனை சொல்லும்போது நீங்கள் உங்கள் அப்பாவைப் போல பிறரால் புரிந்து கொள்ள முடியாத குணங்கள் உங்களிடம் இருக்கிறது என்று உங்களை பலரும் விமர்சனம் செய்வார்கள் என்று. சகோதரர்கள் வழியாக சொத்து சம்பந்தமான வழக்குகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆனால் அது பேச்சுவார்த்தை மூலம் முடிவுக்கு கொண்டு வர முடியும். அதுவும் உங்கள் அப்பா வழி பெரியோர்களின் உதவி மூலம் பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். அவசரப்பட்டால் வழக்கு வரை கூட செல்லும் அளவிற்கு கைகலப்பு ஆகிவிடும். கவனம் வேண்டும். பெண்கள் உங்கள் கணவர் மீது அதிக எதிர்பார்ப்பு உங்களுக்கு. ஆனால் எந்த ஒரு விஷயம் பேசினாலும் புரிந்து கொள்ளாமல் சண்டைதான் வருகிறது. இப்ப சொத்து விஷயத்தில் அவர் சகோதரனுடன் கருத்து வேறுபாட்டினால் கோபமாக கத்துகிறார். பொறுமையாக இருங்க என்று சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியது இருக்கும் என்று. உங்களுடைய மகளின் வாழ்க்கையில் நடக்கும் தற்போதைய சூழல் உங்களுக்கு மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தும். காவல்துறையில் குற்ற தடவியல் பிரிவில் வேலையில் இருக்கும் உங்கள் நண்பர் பதவி உயர்வுக்கு அந்த துறையில் ஆராய்ச்சி செய்யத்தக்க படிப்பு படிக்க ஆயத்தமாவார் என்று பலரும் அவரவர் வேலை செய்யும் பதவியில் இருந்து பதவி உயர்வுக்கான வழிகளை அமைத்து கொள்ள முற்படுவார்கள்.
பணப்புழக்கம் அதிகம் இருக்கும் என்று புதிய சொத்துக்கள் வாங்குவீர்கள். வேலை செய்யும் அலுவலகத்தில் இன்று அடுத்தவர் வேலையை இழுத்து போட்டுக்கொண்டு செய்வீர்கள். இன்று நீங்கள் மசூதி, குடோன், மாற்று மத கோயில்கள், நிழலான பகுதி, பரந்து விரிந்த பகுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் இதய படபடப்பு, பாதம், கால் ஆணி பிரச்சனைகள், தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு, உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள், காலம் தாழ்த்தி உண்ணும் நிலையால் அஜீரண கோளாறுகள், கர்ப்பப்பை மற்றும் சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட மருத்துவ ஆலோசனையும் தேவைப்படும் காலம் இது. இன்று ஆறுமுகம், சண்முகம், சரவணமுத்து, மணிகண்டன், மணிமேகலை, பாண்டியன், கருப்பையா, முனிசாமி, ஈஸ்வரமூர்த்தி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கத்தரிக்காய், வாழைக்காய், கொத்தவரங்காய், பூசணி, முள்ளங்கி இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ப்ளூ, ஆரஞ்சு மற்றும் சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.